வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ட்ரோன்களை சுட்டு வீழ்த்த ஜெர்மனி போலீசாருக்கு அதிகாரம். மான்செஸ்டர் யூத ஆலய தாக்குதலுக்கு பின்னால் ஐஎஸ்ஐஎஸ் விசுவாசம், பிரிட்டன் போலீசார் தகவல். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு காணாமல் போன இளம்பெண் பிரித்தானியாவில் எச்சங்கள் மீட்பு. உக்ரைனின் தூண்டுதலில் நாசவேலையில் ஈடுபட்ட இருபத்தி நான்கு வயது இளைஞர் இருபது ஆண்டுகள் சிறை. இங்கிலாந்தில் பிஒய்டியின் விற்பனை எண்ணூற்று எண்பது சதவீதம் அதிகரிப்பு. சாம்பல் போர் உத்தியை பின்பற்றும் புட்டின், அச்சத்தில் மேற்கத்தைய நாடுகள். இஸ்ரேல் மீதான ஆயுத தடைக்கு ஸ்பெயின் நாடாளுமன்றம் அனுமதி. இனி விரிவான செய்திகள். ட்ரோன்களை சுட்டு வீழ்த்த ஜெர்மனி போலீசாருக்கு அதிகாரம். உலகளவில் பாதுகாப்பு சவால்கள் அதிகரித்து வரும் நிலையில் ஜெர்மனியில் இருந்து ஒரு பரபரப்பான செய்தி வெளியாகியுள்ளது. விமான நிலையங்கள், முக்கிய அரசு கட்டிடங்கள் மற்றும் பொதுக்கூட்டங்கள் போன்ற உயர்மட்ட பகுதிகளில் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் ட்ரோன்களை இனி நேரடியாக சுட்டு வீழ்த்த ஜெர்மனி காவல்துறைக்கு அதிகாரப்பூர்வமாக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சமீப காலமாக அங்கீகரிக்கப்படாத ட்ரோன்கள் அத்துமீறி பறந்து பாதுகாப்பு படையினருக்கு பெரும் தலைவலியை ஏற்படுத்தி வருகின்றது. இந்த ட்ரோன்கள் உளவு பார்ப்பது, தடை செய்யப்பட்ட பொருட்களை கடத்துவது, ஏன் பெரிய தாக்குதல்களை நடத்துவது போன்ற அபாயகரமான நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படலாம் என்ற அச்சம் எழுந்துள்ளது. இதுவரை அத்துமீறும் ட்ரோன்களை எதிர்கொள்வதில் சட்ட சிக்கல்கள் இருந்தன. ஆனால் இப்போது ஜெர்மனி அரசு பொதுமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த இறுக்கமான முடிவை எடுத்துள்ளது. ஜெர்மனியின் கூட்டாட்சி உள்துறை அமைச்சகம் இந்த உத்தரவை வெளியிட்டுள்ளது. இதன்படி வானில் சந்தேகத்துக்கிடமான முறையில் பறக்கும் அல்லது அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் ட்ரோன்களை கண்டால் காவல்துறை உடனடியாக அவற்றை தடுக்க அல்லது அழித்துவிட உரிமை வழங்கப்பட்டுள்ளது. மான்செஸ்டர் யூத ஆலய தாக்குதலுக்கு பின்னால் ஐஎஸ்ஐஎஸ் விசுவாசம், பிரிட்டன் போலீசார் தகவல். சமீபத்தில் மான்செஸ்டர் யூத ஆலயத்தின் மீது தாக்குதல் நடத்திய நபர் பயங்கரவாத அமைப்பான ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புக்கு விசுவாசமாக செயல்பட்டதாக கூறப்படும் ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாக பிரிட்டன் காவல்துறை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் பயங்கரவாத தடுப்பு பிரிவின் நடத்திய அதிரடி சோதனையில் உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் நடத்திய அதிரடி விசாரணையில் தாக்குதல் நடத்திய நபரின் பின்னணி குறித்தும் அவர் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பின் சித்தாந்தங்களால் கவரப்பட்டமைக்கான டிஜிட்டல் மற்றும் பிற ஆதாரங்கள் சிக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதல் சம்பவம் பிரிட்டனில் உள்ள சிறுபான்மை சமூகங்கள் மத்தியில், குறிப்பாக யூதர்கள் மத்தியில் பயங்கரமான பதற்றத்தை ஏற்படுத்தியது. ஐஎஸ்ஐஎஸ் போன்ற பயங்கரவாத அமைப்புகள் உள்ளூர் நபர்களை மூளைச்சலவை செய்து இதுபோன்ற தாக்குதல்களை தூண்டுவது இப்போது மீண்டும் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. மான்செஸ்டர் தாக்குதலில் ஈடுபட்டவருக்கு சர்வதேச பயங்கரவாத அமைப்புடன் நேரடியாக தொடர்பு இருந்ததா அல்லது அவர் தனியாக செயல்பட்ட ஓநாயாக செயல்பட்டாரா என்பது குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. பிரிட்டனின் பாதுகாப்பிற்கு விடுக்கப்பட்டுள்ள இந்த திறந்த சவால் காரணமாக நாடு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இருபது ஆண்டுகளுக்கு முன் காணாமல் போன இளம் பெண் பிரித்தானியாவில் எச்சங்கள் மீட்பு. இருபத்தி ஏழு ஆண்டுகால தேடலின் முடிவாக காணாமல் போன பெண்ணின் உடல் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு முன்பு காணாமல் போன போலந்து நாட்டைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயது மால்கோர்சாட்டா வுனுச்செக் என்ற பெண்ணின் உடல் எச்சங்களை பிரித்தானியாவின் லெஸ்டர்ஷயரில் காவல்துறையினர் கண்டுபிடித்தனர். இந்த கண்டுபிடிப்பு நீண்ட நாட்களாக விடை தெரியாமல் இருந்த வழக்கிற்கு முடிவை கொண்டு வந்துள்ளது. காணாமல் போன மால்கோர்ஷாட்டா வுனுச்செக் கடைசியாக இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு மே மாதம் முப்பத்தோராம் திகதி சன்னிங்டேல் சாலையில் பீட்டர் ஜாக்சன் லாஜிஸ்டிக்ஸ் என்ற நிறுவனத்திலிருந்து பேருந்து ஏறிய போது கடைசியாக பார்க்கப்பட்டுள்ளார். உக்ரைனின் தூண்டுதலில் நாச வேலையில் ஈடுபட்ட இருபத்தி நான்கு வயது இளைஞர் இருபது ஆண்டுகள் சிறை. உக்ரைனின் அறிவுறுத்தலின் பேரில் ஒரு இராணுவ வீரரின் காரை வெடிக்க செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட இளைஞர் கைது செய்யப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. ரஷ்ய தலைநகர் மொஸ்கோவிலிருந்து தென்மேற்கே எழுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நரோஃபிமினிஸ்க் நகரில் ரஷ்ய ராணுவ வீரரின் வாகனத்தை வெடிக்க செய்ய குண்டுகளில் ஒன்று பயன்படுத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியது. அறிவுறுத்தலின் பேரில் இருபத்தி நான்கு வயது நபர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டதாக தெரிவித்தனர். குறித்த ராணுவ வீரர் தற்போது சிறப்பு ராணுவ நடவடிக்கை மண்டலத்தில் இருப்பதாகவும் இந்த தாக்குதலில் யாரும் கொல்லப்படவில்லை அல்லது காயமடையவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து ரஷ்யாவின் கூட்டாட்சி பாதுகாப்பு சேவை குறித்த நபர் சைபீரியாவின் அல்தாய் பகுதியில் உள்ள ஒரு பாதுகாப்பு நிறுவனம் பற்றிய தகவல்களை சேகரித்ததாகவும் போருக்கு ஆதரவான சின்னங்களை கொண்ட ஒரு வாகனத்திற்கு தீ வைத்ததாகவும் இரண்டு மேம்படுத்தப்பட்ட வெடிக்கும் சாதனங்களை உருவாக்கியதாகவும் கூறியது. பிரான்சில் காய்ச்சல் தொற்றினால் பதினேழாயிரம் மரணங்கள் பதிவு. பிரான்சில் காய்ச்சல் தொற்றினால் பதினேழாயிரம் மரணங்கள் பதிவானதாக பிரெஞ்சு பொது சுகாதார நிறுவனம் தெரிவிக்கிறது. வருடத்துக்கு சராசரியாக காய்ச்சல் பத்தாயிரம் பேர் வரை இறக்கும் நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பதினேழாயிரம் பேரின் சாவுக்கு இந்த காய்ச்சல் காரணமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மிக கணிசமான மற்றும் தீவிரமான அதிகரிப்பு என பொது சுகாதாரத்துறையின் இயக்குனர் தெரிவித்தார். தடுப்பூசி போட்டுக்கொள்ளும் மக்களில் ஐம்பத்து நான்கு சதவீதமானவர்களை தடுப்பூசி போட்டுக்கொள்வதாகவும் இந்த எண்ணிக்கை கட்டாயமாக அதிகரிக்கப்பட வேண்டும் எனவும் தடுப்பூசி போட்டுக்கொள்வது தொடர்பான விழிப்புணர்வு பிரசாரங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
இங்கிலாந்தில் பிஒய்டியின் விற்பனை எண்ணூற்று எண்பது சதவீதம் அதிகரிப்பு. சீனாவின் கார் தயாரிப்பு நிறுவனமான பிஒய்டி செப்டம்பர் மாதத்தில் சீனாவுக்கு வெளியே அதன் மிகப்பெரிய சந்தையாக இங்கிலாந்து மாறியுள்ளதாக கூறுகிறது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதத்தில் அதன் விற்பனை அங்கு எண்ணூற்று எண்பது சதவீதம் அதிகரித்துள்ளது. கடந்த மாதம் இங்கிலாந்தில் பதினோராயிரத்து இருநூற்று எழுபத்தோரு கார்களை விற்றதாக நிறுவனம் கூறுகிறது. சாம்பல் போர் உத்தியை பின்பற்றும் புட்டின் அச்சத்தில் மேற்கத்தைய நாடுகள். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் நேட்டோவுடன் நேரடி மோதலை விரும்பவில்லை, மாறாக அதை சோதிக்க சாம்பல் போர் உத்தியை பின்பற்றுகிறார் என்று முன்னாள் மூத்த நேட்டோ அதிகாரி ஜேமி சியா தெரிவித்துள்ளார். புட்டின் நேட்டோவின் ஐந்தாவது பிரிவை தூண்டாத வகையில் சிவப்பு கோட்டுக்கு கீழ் செயல்பட விரும்புகிறார். அவர் பிரசாரம், சைபர் தாக்குதல்கள், தவறான தகவல் பரவல், ரகசிய நடவடிக்கைகள் போன்ற வழிகளை பயன்படுத்துகிறார். ஆனால் நேரடியான இராணுவ மோதலை தவிர்க்கிறார். புட்டின் நேட்டோவை சோதிக்கிறார், ஆனால் நேரடி மோதலுக்கு செல்ல மாட்டார் என்கிறார் சியா. ஐந்தாவது பிரிவு செயல்படுத்தப்படும் சாத்தியங்கள் இருப்பினும் ரஷ்யா இராணுவ ரீதியாக நேட்டோவிடம் நிகராக இல்லை என்பதை அவர் நன்கறிவார். இஸ்ரேல் மீதான ஆயுத தடைக்கு ஸ்பெயின் நாடாளுமன்றம் அனுமதி. இஸ்ரேல் மீதான ஆயுத தடைக்கு ஸ்பெயின் நாடாளுமன்றம் அனுமதி அளித்தது. காசாவில் நடக்கும் இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஸ்பெயின் பிரதமர் அறிமுகப்படுத்திய இஸ்ரேல் மீதான ஆயுத தடை சட்டத்திற்கு ஸ்பெயின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒப்புதல் அளித்துள்ளனர். ஆதரவாக நூற்று எழுபத்தெட்டு பேரும் எதிராக நூற்று அறுபத்தொன்பது பேரும் வாக்களித்தனர். இஸ்ரேலுக்கு இராணுவ பயன்பாட்டு பொருட்களை ஏற்றுமதி செய்வதையும் கொண்டு செல்வதையும் ஸ்பெயின் தடை செய்துள்ளது. இதேவேளை விமான எரிபொருளை கொண்டு செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.